முருகா என்னும் நாமத்தின் மகிமையை பாருங்களேன். ராமாயணத்திலே குகன் என்னும் ஒரு அழகான கதாபாத்திரம், எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கதாபாத்திரம் இல்லையா? ராமாயணத்திலே குகன் என்னும் கதாபாத்திரம். ராமாயணத்திலே பெருமாள் என்ற பெயர் ரெண்டு பேருக்கு தான் உண்டு. ஒண்ணு இளைய பெருமாள் லக்ஷ்மணனுக்கு, ராமருக்கு கூட கிடையாது பெருமாள் என்ற பெயர். இன்னொரு பெருமாள் யாரு தெரியுங்களா? குகன் என்னும் குகப்பெருமாள். குகனுக்கு பெருமாள் என்ற அடைமொழியை கம்பன் கொடுக்கிறார் என்றால் குகன் என்னும் கதாபாத்திரம் எவ்வளவு பெரிய கதாபாத்திரம் இல்லையா? ராமர் எவ்வளவு அழகா சொல்லுவார் இல்லையா? தசரத புத்திரர்களாக பிறந்த நாங்கள் நால்வரானோம், இன்று உன்னுடன் சேர்ந்து நாங்கள் ஐவரானோம்னு சொன்னார் பாருங்க. வேற யாரையும் சொன்னாரா ஸ்ரீராமன்? ராமன் குகனை சேர்த்துத்தான் நாங்கள் சகோதரர்கள் ஐவர் என்று சொன்னார் பாருங்கள். எவ்வளவு பெருமைக்குரிய ஒரு கதாபாத்திரம். இந்த குகன் என்னும் கதாபாத்திரம் ராமாவதாரத்திலே அவதாரம் செய்யறதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? முருகா என்னும் நாமம் தான். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவனுடைய முற்பிறவியை பாருங்களேன் குகனுக்கு. அந்த காலத்துல ஒரு அரசன் இருந்தானாமா. அவன் வேட்டைக்கு போயிருக்காங்க. வேட்டைக்கு போற சமயத்துல அவனுடைய அம்பு குறி தவறி ஒரு முனிவரை கொன்னுருச்சு. இதனால அந்த ராஜாவுக்கு என்னாச்சு தெரியுங்களா? பிரம்மஹத்தி தோஷம் வந்துருச்சு. அந்த முனிவரை தெரியாம தான் செஞ்சான். தெரியாம செஞ்சாலும் தெரிஞ்சு செஞ்சாலும் பாவம் பாவம் தானே. யாரு உணர்றாங்க இன்னைக்கு இல்லையா? ஆக அவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்து விட்டது. பிரம்மஹத்தி தோஷம் வந்த உடனே அரசன் அவனுடைய அழகை இழக்கின்றான். அழகு போச்சு, பொலிவும் போச்சு, அருவருக்கத்தக்க ஒரு தோற்றம் வந்துருச்சு அவனுக்கு. என்ன செய்யறதுன்னு தெரியல. வெளியில வர்றதுக்கே வெக்கமா இருக்கு அவனுக்கு. அழகு இல்லைன்னா அப்படிதான் இருக்கும் இல்லையா? கொஞ்சம் அழகா இல்லைனாலும் என்ன செய்வோம்? கண்ணாடி முன்னாடி எவ்வளவு நேரம் நிற்போம் இல்லையா? ஒரு தடவை தலையை வாரி பார்ப்போம், சரியா வரலையா அடுத்த தடவை செய்வோம். எத்தனை தடவை செய்வோம் பாருங்க ஒரு கண்ணாடி கிடைச்சிட்டுன்னா. இப்ப ராஜாவுக்கு எப்படி இருந்திருக்கும் இல்லையா? அழகு போச்சு, என்ன பண்றது? அவங்க கிட்ட எல்லாருமே சொல்றாங்க, மந்திரிமார்கள் எல்லாரும் சொல்றாங்க, இப்படி கங்கை கரையில ஒரு முனிவர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா இந்த பாவத்துக்கு நிச்சயமா விமோச்சனம் இருக்கும், ஏதாவது ஒரு உபகாரம் அவர் செய்வார் அப்படின்னு சொல்றாங்க. சரி என்று நம்பி என்ன செய்யறார் ராஜா? தேர் எடுத்துட்டு கங்கை கரைக்கு போயாச்சு. அங்க பாத்தீங்கன்னா கங்கை நதிக்கரையில் இருந்த அந்த முனிவர் அன்னைக்கு இல்லை, கேதாரத்துக்கு போயிட்டார் அவர். அவருக்கு வேலை இருக்கு, கோயிலுக்கு போயிட்டார். உடனே ராஜாவுக்கு வருத்தமா போச்சு. இங்க வந்தாலாவது பாவத்துக்கு அந்த விமோச்சனம் கிடைக்கும்னு வந்தார், அழகெல்லாம் திரும்ப கிடைச்சிடுமான்னு பார்த்தா முனிவர் இல்லை. அந்த வீட்டுல முனிவருடைய மகன் ஏழு வயசு சிறுவன் இருக்கிறான். அந்த குழந்தை பாக்குறான், யாரா இருக்கும் இவரு? இந்த ராஜா பாக்குறான், திரும்பி வந்துடலாமா நினைக்கும் போது இந்த குழந்தை கூப்பிடுது, ஐயா நீங்க யாரு அப்படின்னு கேக்குது.
உடனே அந்த ராஜா சொல்றான், இப்படி நான் ஒரு ராஜா ஒரு நாள் வேட்டைக்கு போகும்போது ஒரு முனிவரை தவறுதலாக என்னுடைய அம்பு குறி தவறி கொன்று விட்டது, அதனால எனக்கு பிரம்மஹத்தி தோஷம், என்னுடைய அழகெல்லாம் போச்சு, பொலிவெல்லாம் போச்சு, எனக்கு வெளியே வர்றதுக்கே வெக்கமா இருக்குது. ஆகவே இந்த குடிலில் இருக்கக்கூடிய முனிவரிடத்திலே ஏதாவது பரிகாரம் செய்ய முடியுமா என்று கேட்டு பெற வந்தேன் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த குழந்தை சொல்லுது, அப்ப வெளியில போயிருக்கிறார், கேதாரம் போயிருக்கிறார், நீங்க அதுக்கெல்லாம் கவலைப்பட வேண்டாம், என்ன நீங்க சின்ன பையன்லாம் நினைக்க வேண்டாம், சின்ன பையன்லாம் நினைக்க வேண்டாம், எனக்கு நிறைய ஞானம் உண்டு. ஒரு இருளடைந்த வீட்டிலே ஒரு சிறுவன் ஒரு மெழுகுவர்த்தியை கொண்டு போய் ஒளியேற்றினாலும் அது ஒளி வரும் இல்லையா? பெரியவர்கள் கொண்டு விளக்கேற்றினாலும் அதுல ஒளி வரும். இதுல என்ன வயசு பேதம்? சிறுவனாக இருந்தால் என்ன, பெரியவனாக இருந்தால் என்ன, ஒளியை யார் ஏத்தினா என்ன, அங்க வெளிச்சம் வரத்தானே செய்யும். ஆகவே நான் சிறுவன் என்று நினைக்காதீர்கள், என்னிடத்துல என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன். உடனே ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, சின்ன பையன் இவ்வளவு அழகா பேசுறானேன்னு சொல்லி அவனுடைய கவலைகள் எல்லாத்தையும் சொல்றான். இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்க வேண்டும் எப்படியாவது. இதுக்கா இவ்வளவு கவலைப்படுறீங்கன்னு அந்த குழந்தை கேக்குது. இது பெரிய விஷயமா? பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிறதெல்லாம் பெரிய விஷயமா? நீங்க என்ன செய்யுங்க, கங்கை நதியில போய் முழுகி முருகா என்னும் நாமத்தை மூன்று தடவை சொல்லுங்கள், உங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கி விடும்னு சொல்றான். அவ்வளவுதான். ராஜா ஓடுறான் பாருங்க கங்கை நதிக்கு, ஓடி போய் அங்க முழுகிறான். முழுகி முருகா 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 என்று மூன்று முறை ஓதுறான். ஓதனம் சொல்லக்கூடாது, முருகா என்னும் நாமத்தை ஓத வேண்டும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்னு சொல்லியிருக்கிறாரா இல்லையா? ஆகவே ஓதுகின்றார். அவ்வளவுதான், பிரம்மஹத்தி தோஷம் கங்கையோடு போச்சு. அவருடைய பழைய பொலிவும் தோற்றமும் மீண்டு வந்தது. ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். திருப்பி வராரு, இந்த பையனை பாக்குறாரு. அப்பா, என்னுடைய அழகு எல்லாம் மீண்டும் வந்து விட்டது, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எனக்கு உங்களுக்கு ஏதாவது செய்யணும், ஆனா அப்பா வீட்டுல இல்லை, நான் சாயங்காலமா வரேன் என்று சொல்லிவிட்டு நன்றியும் சொல்லிவிட்டு அவன் போயாச்சு. இப்போ இந்த முனிவர் போயிருந்தார் பாருங்க கேதாரம்க்கு. கேதாரத்துல இருந்து யாரு திரும்பி வர, முனிவர் திரும்பி வராரு. திரும்பி வருகின்ற பொழுதுல தேர் சக்கரத்துடைய அந்த தடங்கள் இருக்கு, அது பார்த்துட்டே வர்றாரு. யாரு வந்திருப்பா ஆசிரமத்துக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வீட்டுக்கு வந்த உடனே இந்த குழந்தையை கேட்கிறாரு, யாருப்பா வந்தது இங்கே? தேர் சக்கரம் இருக்கே, தேர் சக்கரத்தின் தடம் இருக்கிறதே, யார் வந்திருப்பா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த குழந்தை சொல்லுது, அப்பா நம்முடைய ஆசிரமத்திற்கு ஒரு ராஜா வந்தார். ராஜா வந்தாரா? ஆமா, இந்த நாட்டு அரசன் வந்தார். வந்து என்ன கேட்டாரு? அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் இருந்தது, ஏதோ அவருடைய அம்பு யார் மேலேயோ பட்டு அதனால பிரம்மகத்தி தோஷம் வந்துச்சாம்.
அதுக்கு ஏதாவது பரிகாரம் உபகாரம் ஏதாவது இருக்குமான்னு கேட்டார். நீ என்ன சொன்ன? பதறாரு இவர். நீ என்ன சொன்ன? உடனே அந்த குழந்தை சொல்லுது, பதறாதீங்க அப்பா, நான் சரியாத்தான் சொன்னேன். என்ன சொன்னேன்? முருகா என்னும் நாமத்தை மூன்று முறை ஓதி கங்கையிலே முழுகி எழுந்திருக்க சொன்னேன்னு அந்த குழந்தை சொல்லுது. இப்படி சொல்லும் பொழுது எந்த அப்பாவுக்கும் சந்தோஷம் வரணுமா இல்லையா? அவருக்கு சந்தோஷம் வரலைங்க, கோபம் வருது. மூடனே அப்படின்னு திட்டுறாரு. அந்த குழந்தையை பார்த்து, மூடனே, நீ என் மகனா? முருகா என்னும் மந்திரத்தை மூன்று முறை ஓத சொன்னாயா? எவ்வளவு அறிவீனம்! முருகா என்னும் மந்திரத்தை ஒரு தரம் சொன்னாலே எத்தனை கோடி ஜென்மத்தில் செய்த பாவம் எல்லாம் நீங்குமே. நீ மூணு தடவை சொல்லிட்டியே, முருகா என்னும் நாமத்தின் மகிமையை கெடுத்து விட்டாயேன்னு சொன்னாரா? மூன்று தடவை நீ முருகான்னு சொல்லிட்டியே, ஒரு தடவை சொன்னா போதுமே, முருகா என்னும் அந்த மந்திரத்தை மூன்று முறை ஓத செய்து விட்டாயே, ஆகவே நீ வேடனாக பிறக்க கடவா என்று சாபம் போடுறாரு குழந்தைக்கு. வேடனா போ. குழந்தை பதறுது, நான் செஞ்ச தப்பு என்ன? அப்பா, நான் முருகநாமத்திலேயே வளர்ந்தவன், முருகனையே கடவுளாக வழிபடுபவன், ஆகவே தான் முருகா என்னும் நாமத்தை மூன்று முறை ஓத செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், எப்படியாவது என்னை மன்னிச்சிருங்க. இந்த சாபத்துக்கு விமோச்சனமே கிடையாதா? உங்கள் பிள்ளை அல்லவா நான்? உங்களுக்கு மகன் அல்லவா நான்? எனக்கு ஏதாவது கருணை செய்து என்ன எனக்கு இந்த பாவத்திலிருந்து விமோச்சனம் கொடுங்கள் என்று சொல்லுகின்ற பட்சத்திலே முனிவர் சொல்றார், போட்ட சாபத்தை எடுக்க முடியாது, அதை வேணா கொஞ்சம் குறைச்சிக்கலாம். எப்படி? அடுத்த பிறவியிலே நீ வேடர் குல தலைவனாக பிறந்து குகன் என்னும் பெயரும் பெற்று ஸ்ரீராமபிரானின் திருவடிகளை தொழும் பாக்கியம் பெறுவாய். ஸ்ரீராமபிரானுக்கு ஐந்தாவது சகோதரனாகவும் ஆவாய் என்று முனிவர் அந்த குழந்தையிடத்திலே சொல்லுகின்றார். குழந்தை அப்படியே அழுகுது. எவ்வளவு பாக்கியம் பாருங்களேன், அந்த குழந்தை பெற்ற பாக்கியம். அந்த குழந்தை தான் அடுத்த பிறவியிலே ராமாவதாரத்திலே ஸ்ரீ ராமபிரானின் திருவடிகளை தொழக்கூடிய பாக்கியம் பெற்ற குகன்.